அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இப்போ பாண்டிச்சேரி மடுகரை வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, சைட்டில் வந்து ரூப் பீம் வந்து எங்கெங்கெல்லாம் பாட்டம் வருதோ தனியாக அந்த மார்க் பண்ணோம். அது மாதிரி வந்து காலம் ஓட்டை வந்து அடைச்சி காங்கிட்டு போட்டிருக்கோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து காது ஓட்டை அடைக்கிறது இதை எப்படி பண்ணணும், அது மாதிரி பீம் பாட்டம் எந்தெந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம பண்ண போகிறோம், அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற சொல்லிக்கிறேன். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து இன்றைக்கி என்ன வேலை பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, கான்கிரீட் போட்டுட்ருக்கோம். காது ஓட்டையெல்லாம் அடைச்சி கான்கிரீட் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அது பார்த்திங்கன்னா இங்கே M25 mix, அதனால் M25 மிக்ஸுக்காக ப்ராப்பராக M25 mix hand mix பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம்னா, காது ஓட்டை ஃபுல்லாக பலகை வச்சு நீட்டாக வந்து மேலே வெளில உள்ள வெளில போகாமல் பலகை அடிச்சுட்டு அதுக்காக காங்கிட்டு போகிறோம். காங்கிட்டு போடும்போது வந்து கவர் வந்து XY ரெண்டு பக்கத்துலேயும் கவர் சரியாக இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி கவர் பார்த்துட்ருக்கோம். காது ஓட்டை காங்கிரீட் போட்டுக்கிட்டே என்ன பண்ணுறோம்னா பீம் பாட்டத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து செவுரு இல்லாமல் இந்த எங்கெல்லாம் செவுரு வருதோ அது இல்லாமல் பீம் பாட்டம் எங்கெல்லாம் வருதோ, ஏன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் மாதிரியே ஃபஸ்ட் ஃப்ளோர் கிடையாது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ரூம்ஸ் எல்லாம் மாறுது, பாத்ரூம்ஸ் பொசிஷன்லாம் மாறுது, எல்லாத்துக்குமே சங்கன் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஸ்லாப்லாம் பீம்லாம் நிறையா வரும். இப்போ உங்களுக்கு பிளானில் காமிக்கிறேன். இப்போ இதுதான் பிளான் வைங்களேன். இந்த இடத்துல பாருங்கள். இப்போ நான் கை வைக்கிற ஏரியா ஒரு சங்கன் இருக்குது. அதுக்காக இந்த இடத்துல வந்து இந்த பீம் பார்த்தீங்கன்னா, இங்கே நான் கை வைக்கிற பீம் பார்த்தீங்க, இதுலேருந்து நேராக இந்த பீம் நான் காட்டுறது நேராக வந்து இந்த பீம் வந்து இந்த பீம் வருது. இதை நான் இங்கே இடத்துல காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த பொசிஷனில் அந்த ப்ரேயர் ஹால்லேருந்து அந்த ரூம் அந்த பீம் வந்து நேராக இந்த 4.5க்கு இந்த பக்கமாக வருது. நேராக வந்துட்டு இதில் ஒரு பீமு அந்த செவுத்துலேருந்து ஆரம்பித்து அந்த 4.5க்கு அந்த நம்ம போகிற பீமில் உட்காருது. அதுக்கப்புறம் அதில் ஒரு பீமு அப்படி உட்காருது. இந்த பீமு இந்த பீமு. அப்போ இந்த எல்லாத்தையுமே வருவணும். இதெல்லாம் பாட்டம், இந்த கம்ப்ளீட் பாட்டம், இந்த இடத்துல ஓப்பனில் பாட்டம். இது போர்ட்டியோவில் பார்த்தீங்கன்னா இவ்வளவும் பாட்டம், இந்த ஃப்ரண்ட்டில் பாட்டம், இந்த சைடு பாட்டம், இது எல்லாமே பாட்டம் இந்த மாதிரி இருக்குது. அது மாதிரி இங்கே ஹாலில் வந்தீங்கன்னா இது எல்லாமே பாட்டம், கம்ப்ளீட் பாட்டம் தான். இதுவும் கம்ப்ளீட் பாட்டம் தான். அப்போ இந்த போர்ஷன் எல்லாமே அப்படியே பாட்டத்திலே வருது. அதனால் வந்து எல்லாத்துக்குமே என்ன பண்ணுறோம்னா செவுத்துலேயே மார்க் பண்ணுறோம். உங்களுக்கு காமிக்கிறேன் நான் எப்படி மார்க் பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு. பாருங்கள், இந்த செவுத்துல ரெண்டு கோடு போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த ரெண்டு கோடு இது வந்து பீம் பாட்டத்துக்கானது. இப்போ என்ன சைடு வைக்கும்போது இந்த அளவுக்காக வச்சு இந்த பாட்டத்தை இது பண்ணலாம். ஃபஸ்ட்டு பாட்டத்தை நிறுத்திட்டோம்னால நம்ம சைடு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த லைனை வந்து டெவலப் பண்ணி அதில் பாருங்கள், அதுலேயும் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அந்த செவுத்துக்காக நம்ம நிற்கிறது பாருங்கள், அந்த செவுத்துக்கு நேராக போயிடும் இந்த பீமு. அது மாதிரி இந்த குறுக்கில் இன்னொரு பீம் வரத்துக்கும் ரெண்டு கோடு போட்டிருக்கோம் பாருங்கள். இது என்னென்னா, இது இந்த இடத்துல சங்கன் வருது. கம்ப்ளீட் இந்த ஏரியா வந்து சங்கன் வருது. அதே மாதிரி இந்த இடத்துலையும் பாருங்கள், இதுலேயும் பீம் வருது. இந்த பீம் வந்து நேராக போயிட்டு அதை 4.5 செவுத்தில் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். 4.5 உட்காரல, அதுக்கு முன்னாடியே உட்காருது. இருந்தாலும் ஒரு ரெஃபரன்ஸுக்காக 2 மார்க் போட்டிருக்கோம். இது நேராக போகுது. இது மாதிரி வந்து பீம் எல்லாத்தையுமே கரெக்டாக அளவுகள் பார்த்து எப்படி பார்க்குறோம்னா, இங்கேருந்து இந்த அளவையும் பார்க்குறோம், இந்த பேலன்ஸையும் பார்க்குறோம், டோட்டல் பில்டிங்கோட அளவையும் பார்க்குறோம், டோட்டல் பில்டிங்கில் கழியிற அளவு எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கிறோம். ஏன்னா நாளைக்கு பாட்டம் குத்தியாச்சு, பாட்டம் வந்து வச்சு சைடெலாம் வச்சாச்சு, நம்ம கம்பி கட்டும் போது சென்ட்ரிங் மூடும் போது தான் நம்மளுக்கு மூலமட்டம் தெரியுதுன்னு வச்சிங்களேன், எல்லாத்தையும் பிரித்து செய்கிற மாதிரி ஆகிடும். அதனால் வந்து பாட்டத்துக்கு மார்க் பண்ணும் போதே அளவுகள் எல்லாத்தையும் சரி பார்த்துக்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கிராஸ் செக் பண்ணிக்கிறோம் எல்லா அளவையும். சரியாக இருக்கிற பட்சத்தில் என்ன பண்ணுறோம், அந்த அளவுகளை வந்து செவுத்தில் மார்க் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ என்ன பண்ணலாம், இந்த மாதிரி அளவுகள் வர பாட்டம் எங்கெல்லாம் வருதோ 9 இன்ச்சு பலகையை கொண்டு வந்து முதல்ல பாட்டம் பிடிக்கணும். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு புரியாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து ஒரு பீம் நேராக இதில் வருது, இந்த லிஃப்ட் பிட்லேருந்து நேராக அந்த பீம் அங்கே போகுது. அது மாதிரி அந்த கிச்சனில் ஒரு பீம் இப்படி வருது, அந்த கிச்சனில் இன்னொரு பீம் இப்படி வருது. இந்த ஹாலில் பார்த்திங்கன்னா ஒரு பீம் இங்கே வருது, இதில் ஒரு பீம் இப்படி போகுது, அதில் ஒரு பீம் இப்படி போகுது. இது மாதிரி நிறையா இதில் பிரித்து பிரித்து பண்ணணும். இன்றைக்கி இங்கே நின்று நான் உங்களுக்கு இதில் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆனால் இந்த பாட்டம் முடிக்கிற அன்றைக்கி இந்த வீடியோ பண்ணும்போது பாருங்கள், நம்ம என்ன விஷயம் நம்ம இங்கே பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் விளக்கமாக புரியும். இந்த வீடியோட கண்டென்ட்டியாக பாட்டம் முடிக்கிற அன்றைக்கி கண்டிப்பாக ஒரு வீடியோ நம்ம பண்ண போகிறோம். ஏன்னா வந்து கீழே இருக்கிறத அப்படியே டிட்டோ பண்ணும்போது செவுத்துக்காக பீம் வந்துடும். இங்கே வந்து அப்படி கிடையாது, மேல் வீட்டில் ஃபுல்லாக மாறும் போது அதுக்காக பீமெல்லாம் எப்படி பிடிக்கணும், அதை எதனால் நம்ம வந்து இந்த மார்க்கெல்லாம் பண்ணுறோங்கிறத பலகை வைக்கும் போது உங்களுக்கு நான் காமிச்சேன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். இன்றைக்கி வந்து காது ஓட்டை அடித்து காங்கிட்டு போட்டுருக்கோம், அதையும் நம்ம பார்க்க போகிறோம். கையோட காது ஓட்டை அடித்து காங்கிட்டு போடும்போது என்ன விஷயம் நம்ம கவனிக்கிறத இதோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து அப்படியே அங்கே பாஷா போய் காங்கிட்டு போட்டுட்டு இருக்காரு, அவர்கிட்ட போவோம்.
பாருங்க சார்.
இன்னும் வரணும், இன்னும் போகணும்.
இப்போ பாருங்க, இன்னும் கொஞ்சம் இன்னொரு கவர்
அந்த கையை நல்லா இங்கே தான் கிடக்கு. இதில் 2 கவர் பிளாக் வைங்களா?
விடு,
ம் கைடுங்க,
இன்னும் கொஞ்சம் போகணும்.
இன்னும் போகணுங்க.
இன்னும் ஒரு கவர் பிளாக்,
ஏன் அந்த கையை 2 கவர் பிளாக் வச்சு தள்ளியிருக்கீங்க?
அது இப்படி போதும். இது
ஒரு கவர் பிளாக் வரல சார்.
ஆனால் அது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் தள்ளிட்டுருக்கு. அந்த கையுமே சேர்ந்து தான் போகணும். ம் அந்த அளவுக்கு தான் இருக்கணும்.
இப்படி வைங்க, ரெண்டையும் ஒன்று மேலே ஒன்று இப்படி வைங்க.
பின்னாடி பக்கம் முதுகு ஓட்டின மாதிரி வைங்க.
பின்பக்கம் அப்படி வச்சு வைங்க. வைங்க
கம்பியில் போய் அதனால லாக் ஆகிடும்.
வைங்க, சரியாக இருக்கும். ஆஹா, அவ்வளோ வேணாம்.
கிளப்பிங்கண்ணா.
அப்படி வைங்க.
அதுவே தள்ளுது.
இந்த மாதிரி காது ஓட்டை காங்கிட்டு போடும்போது வந்து கீழே ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றிட்டு காங்கிரீட் மிக்ஸ் பண்ண காங்கிரீட் எடுத்து வந்து கொட்டணும். அதுக்கு முன்னாடி வந்து கவர் வந்து இந்த மாதிரி சரி பண்ணி கவர் பிளாக் வச்சுக்கணும். இந்த செவுத்துக்கும் நேராக இருக்கணும், அந்த செவுத்துலேயும் இந்த கவர் வந்து சரியாக இருக்கணும். இப்போ அந்த லைனுக்கு தான் அந்த கவர் வந்து வச்சு அதை தள்ளியிருக்கோம். இப்போ காங்கிரீட் போட்டு முடிச்சிட்டோம். கவர் சரி பார்த்துக்கணும். இப்போ இந்த இதெல்லாம் காங்கிரீட் போட்டாச்சு. அப்புறம் பாருங்கள், கவர் வந்து சரி பண்ணி கவர் வச்சுருக்கு. இந்த மாதிரி வந்து கவர் வந்து செங்கல் வரிக்காக வந்து நேராக வர மாதிரி கவர் சரி பண்ணி அதை வந்து கொண்டு வரணும். எல்லா காலத்தையுமே நம்ம வந்து ஒரு தடவை ப்ராப்பராக செக் பண்ணிடணும். கவர் சரியாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய பார்வைக்கு வந்து சரி பார்த்துக்கணும். இப்போ நம்ம அந்த காலத்துக்கு போகலாம். மேலே நம்ம வந்து கம்ப்ளீட்டாகவே நம்மளே மேலே ஏறி தான் செக் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் மேலே ஏறி செக் பண்ணுறீங்கன்னா 9 இன்ச்சு சுவர் மேலே ஏறி நடந்து போகணும். 4.5 சுவரில் நடந்தீங்கன்னா பயமாக இருக்கும். இப்போ இதிலே பாருங்கள், இந்த ஒரு கல் பாருங்கள் இதுவாகிடுச்சு. இதே க்யூரிங் டேஸ் விட்டு தான் அடிக்கணும். அடிக்கும் போதே பாருங்கள் இதுவாகிடுச்சு. இப்போ காங்கிரீட்லாம் போடுறோம். நாளைக்கு ஏதாவது ஒரு இது இருக்குன்னா மெஸ் அடித்து இந்த இடத்துல பூசிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
எல்லா சுவர்லையுமே குறுக்க வர பீமுக்கு வந்து பீம் பாட்டத்துக்காக மார்க் பண்ணியாச்சு கம்ப்ளீட்டாக. அங்கேயும் அந்த இடத்துல வருது, அங்கேயும் மார்க் பண்ணியிருக்கு. இப்போ இந்த சுவரில் பீம் வரல, அதனால் இங்கே ஒரு இண்டு மார்க் மாதிரி போட்டு இந்த சுவரில் பீம் வரலங்கிறத ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியாச்சு. இங்கே ஒரு குறுக்க ஒரு பீம் வருது, அதை வந்து மார்க் பண்ணியிருக்கோம். கவர் பிளாக் எல்லா காலமுமே கவர் பிளாக் நேர் பார்த்து கவர் பிளாக் வச்சு தான் காயிண்ட் போட்டு வரணும். இதில் ஒரு பீம் இங்கே வருது, இதில் அந்த மார்க் போட்டிருக்கோம் பாருங்கள். இப்போ இதில் இந்த செவுத்துல பீம் கிடையாது, அதனால தான் இங்கே ஒரு பெருக்கல் மார்க் போட்டாச்சு. இதில் வந்து ஒரு டி ஷேப்பில் நம்மளுக்கு பீம் கிடையாது. இந்த லைனு அந்த பீம் கட்டு வரைக்குமோ இந்த சின்ன பிட்டு இது வரைக்கும் கிடையாது. இதில் வந்து பீம் துருவ நேராக அந்த 4.5 தாண்டி அதில் போகுது. அந்த வேலை சிறப்பாக முடிஞ்சுது. காங்கிட்டு காலம் மூட்டை எல்லாமே அடைச்சி போட்டாச்சு. பலகை இல்லைன்ட்டு ஒரு 2 காது மட்டும் அடைக்கலை. அதில் ஒன்று வந்து இந்த பக்கம் வந்து ஒரு 1.5 அடி வரும் அந்த மாதிரி, இந்த பக்கம் வந்து ஒரு 3/4 அடி வரும் அந்த இது. ஏன்னா இது இறங்கியிருக்கும், அதனால் ரெண்டு மட்டும் அடைக்கணும். மீதி எல்லாமே கம்ப்ளீட்டாக போட்டாச்சு. பக்கத்தில் இந்த பீம் மார்க்கும் பண்ணி கொடுத்தாச்சு. பீம் பாட்டம் எங்கெங்கே வருதோ ஒரு 200 அடிக்கு பீம் பாட்டம் வருது, அது எங்கே வந்து சிவர் இல்லாமல் வருதோ அதெல்லாம் மார்க் பண்ணி காது ஓட்டையும் அடித்து கவர் பார்த்து காயிண்ட் போட்டு கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. வேலையை முடிஞ்சது. மணியும் வந்து ஒரு 6:30 ஆச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.